கனவுகளை நினைவாக்கும் வில்வ மரத்தடி விநாயகர், முக்தி அருளும் ஈசன். மதுரை என்றதுமே நமக்கு நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்தான். ஆனால் மதுரையின் திரும்பிய பக்கமெல்லாம் கோயில்கள் தான். மதுரை ஆண்ட மன்னர்கள் பலரும் கோயில்களால் இந்த நகரத்தை எழில் செய்தனர். ஒரு காலத்தில் மதுரை கலாச்சார பண்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக விளங்கியது என்பதற்கு இந்த கோவில்களே சான்று. இவற்றில் அனைத்து கோவில்களின் வரலாறும் முழுமையாக தெரியவில்லை என்றாலும் பெரும்பான்மையான கோவில்கள் புராதனமிக்கவையே. அப்படி காலத்தில் கணிக்க இயலாத பழமையும் பெருமையும் கொண்ட திருக்கோவில்தான் மதுரை முக்தீஸ்வரர் திருக்கோவில். மதுரையின் பஞ்சபூத தலங்களில் காற்று தலமாக தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோவிலை குறிப்பிடுவது உண்டு. இந்த உடலில் உயிர்காற்று அந்த ஆண்டவன் கருணையால் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இறுதியில் அந்த காற்று சேர வேண்டிய இடமும் அவன் திருவடிதான். அப்படி உயிர்களுக்கு முக்தியை அளிக்கும் காக்கும் இறைவனை முக்தீஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு அழைப்பது வழக்கம். தமிழகத்தில் பல்வேறு தலங்களில் முக்தீஸ்வரர் என்ற திருநாமத்தில் இறைவன் அருள்பாலிக்கிறார். அப்படி அவர் அழைக்கப்படும் அனைத்து தலங்களுமே ஆன்ம சாந்திக்காக வழிபாடு செய்யும் தலமாகவே திகழும். அப்படித்தான் மதுரை தெப்பக்குளத்தின் அருகில் இருக்கும் இந்த கோவிலும் கருதப்படுகிறது. இனம் புரியாத பல்வேறு பிரச்சனைகள் நம் வாழ்வில் நிகழும்போது அது தீர்க்கப்படாத பித்ரு கடன்களாலேயே உண்டாகின்றன என்று சொல்வார்கள். பலர் அதற்காக பரிகாரம் செய்ய பல புண்ணிய தலங்களுக்கு சென்று வணங்கி வழிபாடுகள் செய்வது உண்டு. அப்படி கர்ம வினைகளால் துன்புறுவர்கள் இந்த முக்தீஸ்வரர் ஆலயத்தை வந்து வேண்டிக் கொண்டால் உடனே நிவாரணம் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த தலத்தின் விநாயகர் பெருமானுக்கு சித்தி விநாயகர் என்பது திருநாமம். இங்குள்ள வில்வ மரத்தடியில் இந்த விநாயகர் பெருமான் அருள் செய்கிறார். வில்வ மரத்தை பிரதட்சணம் செய்வதும் வணங்கி வழிபடுவதும் நமக்கு நற்பலன்களை தரும் என்கிறது சாஸ்திரம். இளங்கோ விநாயகர் பெருமானே அந்த மரத்தின் கீழ் அருள் பாலிப்பதால் அதன் சிறப்பு மிகவும் உயர்வாக போற்றப்படுகிறது. இந்த விநாயகரை வணங்கி வழிபட்டு வேண்டிக் கொண்டால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைவதுடன் நம் விருப்பங்களும் கைகூடும் என்கிறார்கள் பக்தர்கள். குறிப்பாக நம் நீண்ட நாள் கனவு நினைவாக இந்த விநாயகரை வேண்டி வணங்கினால் போதுமானது என்றும் சொல்கிறார்கள். இது இந்த தலத்தின் பிரார்த்தனை சிறப்பு என்றும் சொல்கிறார்கள். பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் ஈசனுக்கு ஸ்ரீ முக்தீஸ்வரர் என்றும் அம்பாளுக்கு ஸ்ரீ மரகதவள்ளி என்ற திருநாமங்கள் உள்ளன. இந்த ஆலயத்தில் ஒரே இடத்தில் நின்று அம்பிகை, ஈசன் ஆகிய இருவரின் சந்நிதியையும் தரிசனம் செய்யலாம். எழில் கொஞ்சம் திருவடி உடையாளாக திகழும் மரகதவள்ளி தாயாரை வேண்டிக் கொண்டால் செல்வ வளம் சிறக்கும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள நந்தி பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக போற்றப்படுகிறார். கொரோனா காலத்துக்கு முன்பு வரை இங்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நந்தி பகவானுக்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. பக்தர்கள் அனைவரும் கூடி நந்தியிடம் தங்களின் பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்பார்கள். சிலர் தங்கள் பிரச்சனைகளை காகிதத்தில் எழுதி கொடுத்து அது தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். ஒருவர் அதை சத்தமாக வாசித்து நந்தி தேவர் அந்த வேண்டுதல்களை நீக்குமாறு வேண்டுவார். உடனே அங்கிருக்கும் அனைவரும் அதனை குறித்து நந்தியிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வார்கள்.
இந்த வழிபாடு பலருக்கும் கைகொடுக்கும் வழிபாடாக திகழ்ந்தது. பலரும் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற பெற்றனர். இசையை அருளும் தட்சணாமூர்த்தி. மேலும் இந்த தலத்தில் நடராஜ பெருமான், கிருஷ்ணர், ஆஞ்சநேயர், சுப்பிரமணியர், துர்க்கை ஆகியோரும் சந்நிதி கொண்டருளுகிறார்கள். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி மிகவும் விசேஷமானவர். இவர் கைகளில் வீணையை ஏந்தியபடி காட்சி அருள்வதால் வீணை தட்சிணாமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். பொதுவாகவே தட்சிணாமூர்த்தியை ஞானத்தின் கடவுள் என்று போற்றுவோம். அவரை வணங்கி வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். இந்த தட்சிணாமூர்த்தி வீணை ஏந்தி இருப்பதால் இவரை வேண்டிக் கொண்டால் இசைக்கலையில் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. இந்த தலம் புராண சிறப்பு பெற்ற தலம். துர்வாச முனிவர் தான் பூஜை செய்து பெற்ற மலர் மாலையை இந்திரனுக்கு பரிசாக கொடுத்தார். அதை பெற்ற இந்திரன் அலட்சியமாக அதை தன் வாகனமான ஐராவதத்தின் மீது வைத்தான். ஐராவதம் அதை கீழே போட்டு தன் காலால் மிதித்தது. இறை பிரசாதமான மாலையை அவமதித்த இந்திரனையும் ஐராவதத்தையும் துர்வாச முனி சாபமிட்டார். அதன் காரணமாக இந்திரன் தன் இந்திர பதவியை இழந்தான். ஐராவதம் பூ உலகில் காட்டு யானையாக பிறந்தது. நல்வினைகளால் தன் சாபத்தை அறிந்த ஐராவதம் வில்வக்காடாக இருந்த இந்த தலத்தில் இருந்த ஈசனை வணங்கி பூஜித்து வந்தது. அதன் வழிபாட்டால் மகிழ்ந்த ஈசன் ஐராவதத்துக்கு சாப விமோச்சனம் தந்து முக்தி அளித்தார். முன்வினை பயன்களை நீக்கி முக்தி அளித்த ஈஸ்வரர் என்பதால் இவருக்கு முக்தீஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. பல ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த மூர்த்தி என்றாலும் இதற்கு திருப்பணி புரிந்தவர்கள் நாயக்க மன்னர்கள். குறிப்பாக முத்து வீரப்ப நாயக்கர் வழிபாடு செய்த ஈசன் என்பதால் முத்தீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டு அதுவே முத்தீஸ்வரர் என்று ஆனதாகவும் சிலர் சொல்கிறார்கள். சூரியன் வழிபடும் ஈசன். ஈசனின் திருமேனி மீது சூரிய கதிர்கள் படும் நிகழ்வு பல ஆலயங்களில் நிகழும். ஆனால் அவை குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே விழுமாறு அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கோ ஒவ்வொரு மார்ச் மாதத்தின் இரண்டாம் வாரத்தில், அதாவது பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் மற்றும் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலும் இந்த அற்புதம் நிகழும். மொத்தம் இருபத்தி நான்கு நாட்கள் நடக்கும் இந்த அற்புத தரிசனத்தை கண்டால் நம் மனதின் பிணிகள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் சூரிய பகவானே இந்த முக்தீஸ்வரரை தன் கதிர் கரங்களால் தழுவி வழிபடுவதால் இந்த ஈசனை வணங்கினால் சூரியன் பலமில்லாத ஜாதகக்காரர்கள் சகல நன்மையும் பெற முடியும். மேலும் சூரியனே ஜாதக அடிப்படையில் ஆத்மகாரகன். அவன் பணிந்து கொள்ளும் இந்த முக்தீஸ்வரரை நாமும் பணிந்து கொண்டால் நம் வினை பயன்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை என்கிறார்கள் பக்தர்கள்.